வணக்கம் மக்களே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பாருங்கள். என்னுடைய கிச்சனில் நிற்கிறேன். அப்போ உங்களுக்கு பாக்கியக்க விளங்கி இருக்கும் இன்றைக்கி ஏதோ ஒரு சமையல் ரெசிபி தான்ண்டு. இன்றைக்கி நான் ஒரு சமையல் ரெசிபி தான் காட்ட போகிறேன். எங்களை சமையல் தொடங்கினபடியால் நிறைய நேரம் இனி சமையல் வேலை செய்து கிச்சனுக்கு நிற்கலாத வக்கைக்கு யூகேயில் இப்படி வைக்க வர்றது பெரிய அதிசயம். இருந்தாலும் இன்றைக்கி நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், ஒரு வகையான பாஸ்தா வந்து ஒரு பேசில் பேஸ்ட் செய்து பாஸ்தா வந்து செய்ய போகிறேன். ஆல்மண்ட் பருப்பு, பாதாம் பருப்பில் செய்ய போகிறேன். இது வந்து குட்டீஸ் வந்து கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் சின்ன பிள்ளைகள் இருக்கிற நீங்கள் பெரியாக்களும் நாங்களுமே சாப்பிட்றாங்க தான் விரும்பி. இருந்தாலும் சின்ன பிள்ளைகளுக்கு கூட சாப்பிடாம வைக்க சமர் நேரங்களில் கொஞ்சம் பின்னடிப்பினம் பசிக்கலைன்றதுன்னு சொல்லி நீங்கள் அப்போ அப்படியான நேரங்களில் இந்த சமையலை நீங்கள் செய்து கொடுத்தா விரும்பி சாப்பிடுவீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த ரெசிப்பியை அம்மாக்கள் கட்டாயம் பாருங்கோ, உங்களுக்கு இது சரியான பிரயோசனமாக இருக்கும். பார்த்துட்டு பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க. கொடுத்துட்டு எனக்கு சாப்பிட்டு பார்த்து நீங்கள் செய்துட்டு எப்படி இருக்குது பிடிச்சதான்னு சொல்லி கொமெண்ட்ஸ் போடுங்க. இப்போ நான் பாஸ்தா போடுறதுக்கு வந்து தண்ணி வச்சுட்டேன்னு கொதிக்கிறது. பாதாம் பருப்பை வந்து நான் ஊற வச்சுருக்கிறேன். ஆல்மண்ட் ஊற வைக்கணும் இல்லை, அந்த தோல் எடுக்கிறதுக்காக நான் ஊற வச்சேன். நான் தோல் எடுத்த பாதாம் பருப்பு கிடைச்சதுன்னு சொன்னால் நீங்கள் அப்படியே மறைச்சு கொள்ளலாம். கொஞ்சம் பாதாம் பவுடர் பேக்கெட்டும் என்னட்டு வாங்கின இருந்தது, அதோட மிக்ஸ் பண்ணுவோம்ன்ட்டு வச்சுருக்கிறேன். அது கட்டாயம் இல்லை, நீங்கள் ஆனால் இருந்தால் அது மிக்ஸ் பண்ணி போடலாம், இல்லாட்டி தனியாக பருப்பு பாவிங்க. மற்றது ஒலிவ் ஆயில், முக்கியமாக பேசில். இதுதான் வந்து இந்த பேஸ்ட்டுக்கே வந்து டேஸ்ட்டை கொடுக்குறது பேசில். பேசில் வந்து நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால், இப்படி கண்டா வாங்குகிறேன். நான் வாங்கிட்டு பாருங்கள், இது முதல்ல வந்து வாங்கி நான் அந்த சோஸ் அதில் காய்ச்சிக்குள்ளே யூஸ் பண்ணுவேன். அந்த பெரிய இலையில பிடுங்கிட்டு இப்போ இந்த தான் நட்டு வைக்கிறேன். நான் சாடியிலே நட்டு வைப்பேன், நிலத்துலேயும் நட்டு வச்சேன்டா சம்மருக்கு வந்து அது நிற்கும், வளர்ந்து வரும். அதில் இருக்கிற இலையில வந்து எனக்கு என்னென்னு சொன்னால் டெய்லி வந்து நாங்கள் எல்லா இத்தாலியன் சமையல்ன்றபடியால் கூடுதலாக வந்து இந்த பேசில் வந்து பாவிக்கிறது கூட. அதனால் நான் இது மரம் அடிக்கடி வாங்குவேன். இப்போ வின்டர் டைம்லன்னு சொன்னால் மரம் வாங்கி பிரயோசனம் இல்லை, என்னென்னா நட்டு முளைக்காது. இப்போ சம்மரண்டபடியால் இப்படி மரமாக வாங்கினா அந்த பெரிய இலையில இப்படி இப்படி கட் பண்ணி எடுப்பேன். தேவையான நேரம் எடுத்துட்டு மற்றதை நட்டு வச்சுட்டேன்னு சொன்னால் தேவையான நேரம் அந்த இலைகள் வந்து சின்ன குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க, அது பிறகு வளர்ந்து வர வர அதை நான் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கலாம். அதுக்காக பிரயோசனமாக இருக்குமெண்டு. மற்றது இப்படி மரமாக வாங்கிக்கலாம். நிறைய பாருங்க, நிறைய இலைகள் இருக்குது. இந்த பேஸ்ட்டுக்கு வந்து பேசில் இலை வந்து நிறைய தேவைப்படும். கொஞ்சம் போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் வராது. அதுக்காக தான் நான் இப்படி மரமாக வாங்கி இப்படி செய்கிறேன். இப்போ நான் வந்து செய்ய போகிற அளவு வந்து பாருங்க, ஃபுல்லாகவே அந்த பெரிய இலைகளை கட் பண்ணி எடுத்துட்டேன்.
அதுலேயும் கட் பண்ணி எல்லாம் எடுத்து இவ்வளவு எடுத்துட்டேன். ஆனால் இவ்வளவு போடணுமாண்டா போடத்தான் வேணும். குறைய போட்டிங்கன்னா அந்த பாஸ்தா அந்த டேஸ்ட்டே வராது. முந்தி நான் வாங்கின அந்த பேசல் கண்டுகளை வந்து நான் என் கார்டனில் வந்து இலையில கட் பண்ணிவிட்டு நட்டு வச்சுருக்கிறேன். அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கோ. தேவையான நேரம் அது சின்ன சின்ன இலைகள் வந்து வளர வளர நான் வந்து இப்படி கட் பண்ணி ஒரு ஒரு இலையாக எடுத்துக்கொள்வேன். அதுக்காக நான் இப்படி என்னென்னா இப்போ அடிக்கடி நாங்கள் கடைக்கு ஒவ்வொரு நாளும் ஓடி போய் கொண்டிருக்கலாம் தானே. அப்போ இப்படி கார்டனில் இருந்துட்டால் ஃப்ரெஷ்ஷாக இப்படி நாங்கள் எடுத்து எடுத்து போய்க்கலாம். இப்போ நாங்கள் ஊரில் கறிவேப்பம் இலைகளை வந்து எப்படி பிடுங்கி போடுவோம் அளவுக்கு இருந்தால் அதே மாதிரி பிரியோசனமாக இருக்கும். அதால் தான் நான் இப்படி நட்டு வச்சு இப்படி தேவையான நேரங்களை கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ நாங்கள் அந்த கட் பண்ணி எடுத்த இலையை வந்து 2-3 தண்ணியில் வடிவாக கழுவிட்டு ஃபில்டரில் வடிவாக தண்ணியை வடிய வச்சுட்டு எடுத்து வச்சுட்டு பேந்து எப்படி அரைக்கிறன்றதை பார்ப்போம். இப்போ நாங்கள் ஒரு 1 வீக்குக்கு இந்த பேஸ்ட்டை கூலில் வைக்க போகிறோம்னு சொன்னால் தண்ணியை நீங்கள் நல்லா வடிக்கணும். வடித்து ஒரு துணியில் துடைச்சி அந்த இலையில் தண்ணி இல்லாமல் தான் அரைச்செடுக்கணும். நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் உடனேயே பேஸ்ட் அரைச்சி உடனேயே அந்த பாஸ்தாக்கை மிக்ஸ் பண்ண போகிறபடியால் தண்ணியை வடிவாக துடைக்கணுமென்ற அவசியம் இல்லை. ஆனால் ஃபில்டரில் போட்டு அந்த கழுவின தண்ணியை வடித்தா சரி. அதுக்கு பிறகு தண்ணி கொதிச்சிட்டுது. இப்போ நான் பாஸ்தா போட போகிறேன். தண்ணி கொதிக்க வைக்க நான் உப்பு போடுறேன். நான் அரிசி அவிய போடைக்க சரி, பாஸ்தாக்கும் சரி, நான் முதலே போட்டேன்னா தண்ணி டக்குன்னு கொதிச்சிடுமென்றதுக்காக அப்படி போடுறேன்னா இதுதான் நான் இன்றைக்கு போட போகிற பாஸ்தா. இந்த பாஸ்தா பேக்கெட் வந்து ஒரு 5 பேருக்கு காணும். இப்போ நாங்கள் 4 பேருக்கு தான் சாப்பிட போகிறோம். எந்த பாஸ்தாவிலையும் நீங்கள் பின்பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு நேரம் அவிய விடணுமென்ற டைம் வந்து கட்டாயமாக போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு தான் செய்யுங்க. இல்லைன்னு சொன்னால் பாஸ்தா வந்து ஓவராக அவிஞ்சுதுன்னு சொன்னால் டேஸ்ட்டே மாறி போயிடும். களியாக கூடாது ஒரு நாள் பாஸ்தா. இப்போ ஒரு பக்கெட்டில் 10 நிமிஷம் இருந்தால் 10 நிமிஷம் சரியான 10 நிமிஷத்தில் வந்து நீங்கள் தண்ணி கொதிச்ச பிறகு போட்டு 10 நிமிஷத்தில் நீங்கள் வடிக்கிற மாதிரி செய்யணும். நல்லா கரைஞ்சி அந்த டேஸ்ட்டே இருக்காது. அதுக்காகத்தான் சொல்கிறேன். இப்போ நான் இந்த பிளேட்டில் கொட்டி எனக்குள்ள போடைக்குள்ள எனக்கு இந்த அளவு சரியான அளவு தெரியும். அதுக்காகத்தான் அப்படி போடுறேன். போட்டுட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு பாஸ்தா தெரியும் தானே உங்களுக்கு, வேறு வேறு பேட்டர்னில் இருக்குது. அந்த ஒவ்வொரு பேட்டர்னுக்கும் டேஸ்ட்டும் வித்தியாசப்படும். இப்போ நான் ஒவ்வொரு என்னென்ன பேஸ்ட்டு போட்டு செய்ய போகிறேனோ அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்னில் நான் பாஸ்தாவை செலக்ட் பண்ணுவேன். இப்போ வந்து போட்டுட்டேன். பாஸ்தா போட்ட உடனே என்ன செய்யணும்னா முக்கியமான விஷயம் வந்து கிளறணும் பாஸ்தாவை. நாங்கள் இப்போ அரிசி ரைஸ் போட்டு வடிக்க கூடி அப்படி தான் செய்வோம். அரிசியை கழுவி போட்ட உடனே சுடுதண்ணியில் ஒரு கிளறி தான் விடுவோம், இல்லாட்டி சட்டியோடய முட்டிடும். அதே மாதிரி பாஸ்தாவும் அப்படித்தான். இப்போ பாஸ்தாவை 10 நிமிஷம் சரியாக நான் செட் பண்ணி ஆவியை விட்டுட்டேன். அவிஞ்சு முடிஞ்சுது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாஸ்தா வடிக்க போகிறேன். ஆனால் வடிக்கிறதுக்கு முதல்ல நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் அந்த அவிஞ்ச தண்ணி கொஞ்சத்தை எடுத்து வச்சிருவேன். பாஸ்தா அவிஞ்ச தண்ணியை அது கட்டாயம் தேவைப்படும். என்ன வடித்த பிறகு கொஞ்சம் காஞ்சி போய் இருந்தால் இந்த நான் இந்த சோஸோ அல்லது இந்த பேசில் பேஸ்ட்டோ போட்டு மிக்ஸ் பண்ணிக்கல இறுக்கமாக பாஸ்தா இருந்தேன்னு சொன்னால் இந்த தண்ணி கொஞ்சம் விட்டு கலக்குவேன். ஏன்னாட்டா பாஸ்தா வந்து இறுக்கமாக இருக்கிறது கூடாது. நீங்கள் எப்போவும் பிள்ளைகளை செய்ய போகிறீங்கன்ட்டா கவனமாக இருங்க. இந்த தண்ணி எடுத்து வைங்க. கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருந்தால் தான் விரும்பி சாப்பிடுவினோம். மற்றது வந்து டேஸ்ட்டும் அப்படித்தான் இருக்கும். இப்போ காஞ்ச மாதிரி இருந்தால் பாஸ்தா சாப்பிடலாம் மாதிரி இருக்குது. மற்றது ஒரு முக்கியமான விஷயம் வந்து பாஸ்தா வடித்த உடனே எப்போவுமே ஒலிவ் ஆயிலை உடனேயே நீங்கள் ஃபில்டரில் போட்டு வடிச்சிட்டு அப்புறம் கணையிடம் வச்சுட்டு தூக்கி சட்டிக்கு போடணுமெண்டு இல்லை, உடனே வடித்து உடனே சட்டிக்கு போட்டுட்டு சட்டியில் இந்த ஒலிவ் ஆயிலை வச்சு விட்டு இப்படி கிளறி பாருங்கள். ஒவ்வொரு பாஸ்தா அப்படி தனித்தனியாக விழுகிற மாதிரி செய்து வைக்கணும். இல்லைன்னு சொன்னால் அந்த பாஸ்தாவில் ஒரு இது இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒட்டி பிடிச்சி எல்லாம் அப்படியே குமைஞ்சு போயிருக்கும். பிறகு நீங்கள் பேஸ்ட்டோ சோஸோ போட்டு மிக்ஸ் பண்ண முடியாது, டேஸ்ட்டும் இருக்காது. இப்போ நாங்கள் பாஸ்தா ரெடி பண்ணி வச்சுட்டோம். இனி வந்து பேஸ்ட்டை ரெடி பண்ண போகிறோம். ஆல்மண்ட் எல்லாம் நான் வந்து உடைச்சி எடுத்துட்டேன். அந்த தோல் எல்லாம் நீங்கள் தோல் உடைச்சது எடுத்தீங்கன்றாலும் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் ஊற வைக்கணும். இப்போ வந்து ஒலிவ் ஆயில் கொஞ்சம் கூட விடணுமா, கூட விட்டு தான் அடிக்க போகிறோம். இப்போ தண்ணி விட போகிறதில்லை. இப்போ இதில் கொஞ்சம் கூட விட்டு அடிச்செடுக்க போகிறோம். உங்களை காட்டுறேன். கூடாண்டா அவ்வளோண்டா. அப்போ ஒரு பரப்பு இப்போ ஒரு அது அரைப்படுற அளவு உங்களுக்கு தெரியும் தானே, சுற்றுற அளவுக்கு விட வேண்டியதுதான். அப்படி காணாமல் வந்தால் நீங்கள் பிறகு திருப்பி எடுத்து பாக்கைகளையும் விடலாம். இப்போ உடனே நாங்கள் இந்த பேஸ்ட்டை வந்து யூஸ் பண்ண போகிறோம், பிறகு வச்சு பாவிக்கலன்னு சொன்னால் இந்த பாஸ்தாவிஞ்ச தண்ணியை நாங்கள் அதுக்குள்ளே கொஞ்சம் விட்டும் ஒரு கொஞ்சம் விட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் அந்த ஆயில் இலகி சேர்ந்து அடிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், ஒரு சுற்று சுற்றிட்டேன். எடுத்து பார்க்குறேன்னு பாருங்கோ, கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் ஒலிவ் ஆயில் வந்து நீங்கள் பிரச்சனை இல்லை யோசிக்காங்க என்ன எவ்வளோ விட்றதான. ஒலிவ் ஆயில் வந்து பச்சையாக சாப்பிட்றது உடம்புக்கு எவ்வளோ நல்லது. பொரிக்கிறத விட இப்படி பச்சையாக சாப்பிடலான்னு நிறைய. நான் பாஸ்தாக்கு வந்து உப்பு போட்டு அதுன்ற அளவுக்கு சரியாக சமைச்சு வச்சுட்டேன். இந்த பேஸ்ட்டுக்கு வந்து நான் ஏற்ற மாதிரியான உப்பு தான் இப்போ போட்டேன். நான் அந்த பேசிலுக்கும் ஆல்மண்டுக்கும் தேவையான உப்பு போட்டு இன்னொரு சுற்று சுற்றிட்டு ஆல்மண்ட் வந்து ஆகலும் க்ரீமி ஆகக்கூடாது. என்னென்னு சொன்னால் அந்த கொஞ்சம் கடிபடுற மாதிரி இருந்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடிக்க பாஸ்தா. பாருங்கோ, சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன துண்டுகள் மாதிரியான இதுவும் இருக்குது. அதோடு நான் இன்னும் கொஞ்சம் நாங்கள் எப்படி பேக்கெட்டில் வாங்கி வச்சுருக்கிறேன்னா இப்படியான இதுகள் செய்யக்கில்ல காணாமல் வந்தாலும் யூஸ் பண்ணுறது. நீங்கள் தனியாக ஆல்மண்டில் ஃபுல்லாக செய்கிறண்டாலும் ஓகே. ஆனால் இந்த பவுடராக இருக்கிறதையும் கொஞ்சம் கலந்தீங்களன்றாலும் அதோட டேஸ்ட்டும் நல்லா இருக்குமென்றதுக்காக அதுலேயும் கொஞ்சம் போட்டுட்டு இந்த கழுவி வச்ச பேஸில் அவ்வளோத்தையும் போட்டு இப்போ நான் அதை நல்லா ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுக்க சரியாக வரும். இல்லை தானே டக்குண்டு அதோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகிடும். செய்துட்டு என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால், நான் சுற்றி பார்த்தனான் கொஞ்சம் இறுக்கமாக இருந்தபடியால் அந்த பாஸ்தா அவிஞ்சு எடுத்து வச்ச தண்ணி இருக்குது தானே, அதில் கொஞ்சம் விட்டுட்டு சுற்றினான்னு பாருங்கள், அந்த ஆயிலோடு சேர்ந்து இலகி எப்படி வந்திருக்குன்ட்டு. நல்ல நல்ல பேஸ்ட் இருந்தால் கலரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு நான் தண்ணி, அந்த தண்ணி அதுக்காக தான் இப்படி நாங்கள் பாஸ்தா எதுவும் செய்யக்குள்ள கட்டாயம் தேவைப்படுமென்னு தான் வடித்து வெளியில் ஊற்ற முதலேயே கொஞ்சம் எடுத்து வைக்கிறது. ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிங்கன்னா இப்படி தேவைப்படும் பாருங்க. இல்லைன்னு சொன்னால் சரியான இறுக்கமாக இருந்திருக்கும். ஏண்டா பாஸ்தா வந்து கொஞ்சம் சாப்பிடக்க தண்ணி தன்மை இருந்தால் தான் விரும்பி சாப்பிடுவேன்னா டேஸ்ட்டும் அப்படி தான் இருக்கும். இறுக்கமாக இருந்தால் டேஸ்ட் இருக்காது. இப்போ நான் அதுக்குள்ளே போட்டு அந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து அதுக்குள்ளே பாஸ்தாக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், நான் இப்போ வந்து போடைக்குள்ளே 3 பிளேட்டில் 3 முறை தான் போட்டு நான். ஆனால் இந்த அவிஞ்ச அப்புறம் இந்த பாஸ்தா வந்து 4 பேருக்கு போதும். இப்போ நான் காட்டின அந்த பக்கெட் வந்து 500 கிராம் பக்கெட் வந்து 5 பேருக்கு வடிவாக காணும். ஒரு நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு 5 பேருக்கு காணும். நான் அதில் 3 தரம் போட்டது 4. ஆனால் பாருங்கள் எவ்வளோ அவிஞ்சு வந்திருக்குன்னு. இப்போ அந்த தண்ணியில் திருப்பியும் அந்த கிரைண்டருக்குள்ளே ஒயிலும் இதுவும் இருக்கிறபடியே அதையும் விட்டு கலக்கிட்டு இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணணும் வடிவாக. கலரை பாருங்கள் என்ன வடிவாக இருக்குன்னு. பேசில் வந்து சில நேரம் உங்களுக்கு கூட இதை விட கூட விருப்பம் இல்லைன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, போட தேவையில்லை. ஆனால் இது நல்லா சரியான அளவுக்கு தான் வந்திருக்கு. கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. மற்றது வந்து நீங்கள் பேஸ்ட்டு செய்து ரெடி பண்ணி வச்சு போட்டு பாஸ்தாவை அதுக்கு பிறகு அவிய வச்சு கலக்கிறத விட முதலே பாஸ்தாவை சரியான டைமுக்கு வடித்து வச்சுட்டு பேசில் அரைச்ச உடனே மிக்ஸ் பண்ணுறதுக்கு வித்தியாசம் என்ன இருக்குமென்னு சொன்னால் கலர் இந்த கலரே வரும். நீங்கள் அரைச்ச உடனே எப்படி இருக்கும் அந்த கலர் வரும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்சுட்டு பிறகு மிக்ஸ் பண்ணிக்கல இந்த கலர் கொஞ்சம் டார்க்காக வந்துடும். இதை பாருங்கள், இந்த கலர் வடியும். இதுக்கு பிறகு நீங்கள் சாப்பிட்றதுக்கு முதல்ல பெர்மிஜானோ ரெஜியானோன்னு சொல்லி ஒரு இத்தாலியன் பிராண்ட் இந்த சீஸ் வந்து இது கட்டாயம் போட்டு தான் சாப்பிடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை. ஆனால் போட்டிங்கன்னா தான் அது சரியான ரெசிபியோட டேஸ்ட் பெறும். மற்றது குட்டீஸுக்கும் வந்து நல்லது இந்த சீஸ் கொடுக்குறது. அதனால் இந்த சீஸ் வந்து நீங்கள் யூகேயில் இருக்கிறாங்கன்னா லிடில் அல்டியில் இருக்குது இந்த பிராண்ட். வாங்கி போட்டு இந்த பாஸ்தாவுக்கு சாப்பிட்டு பாருங்கோ. எந்த பாஸ்தாவுக்கும் இந்த சீஸ் தான் போட்டு சாப்பிட்றது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. குட்டீஸ் வந்து விரும்பி சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு நல்லா வாங்கி போட்டு கொடுங்கோ. சமைச்சு பார்த்து என்ன மாதிரி என்ன பாருங்கள். இப்போ நான் செய்து பார்த்துட்டேன், டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ஆல்ரெடி நான் சாப்பிட்றது எப்போயுமே சாப்பிட்றது இது தான். இது இருந்தாலும் உங்களுக்கு இப்படி சாப்பிட்டு காட்டிக்க நீங்கள் செய்யணுமென்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வருமென்று தான் செய்து காட்டுறேன். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு செய்து பார்த்து குட்டீஸு கொடுங்க, எப்படி விரும்பி சாப்பிட்டேன்னு சொல்லி கமெண்ட்ஸ் போடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.